அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து பழைய வீ இது புதுசு புதிய வீட்டுக்கு வந்து நம்ம டிசைன் பண்ண போகிறோம். இந்த மாதிரி புதுசாக இருக்கிற வீட்டை வந்து நம்ம சூப்பராக த்ரீ டி மாடல் மாதிரி பண்ண போகிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே Ultima மட்டும் தான் யூஸ் பண்ணுறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல்லு இந்த exterior அவுட்ரு ஃபுல்லாகவே நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே Ultima மட்டும் தான், வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா கலர் அவுட்ரு கலர் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து ஒரு மூணு மூணு கலர் வச்சு ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாகவே மூணு கலர் தான் பண்ணுறோம். அதில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணலான்னு பார்த்தா, நம்ம மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இன்டீரியரில் வந்து நம்ம டிசைன் பண்ணியிருப்போம். எல்லாமே எல்லா வீட்லேயும் பார்த்திங்கன்னா interior ஃபுல்லாகவே டிசைன் பண்ணியிருப்போம். நம்ம இதில் வந்து எக்ஸ்டீரியர்லேயும் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஒரு ஐடியா தான், அதை பார்த்துக்குங்க. இதில் வந்து நம்ம ஏன்னா ஃபுல்லாகவே பில்டிங் ஃபுல்லாகவே இது வந்து கிரே கலர் மாதிரி தான் பண்ணுறோம். அதனால் வந்து நம்ம அந்த கிரேவ்லேயே வந்து ஷேடோ பண்ணிக்கின்னு நம்ம இருக்கிற கலர் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து நம்ம ஸ்டெய்னரும் வாங்கிக்கலாம். ஸ்டெய்னர் வாங்கி நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு. அதே மாதிரி நான் நண்பர்கள் நிறைய பேர் கேட்குறது என்னென்னா, நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணுற கோடு கேட்குறீங்க, கோட் நம்பரு. இதில் நம்ம எதுவுமே வந்து நம்ம கோட் நம்பர் வச்சு பண்ணல, இருக்கிற கலர் வச்சு நம்ம ஸ்டெய்னர் வாங்கி தான் வச்சு நம்ம யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டன் ஏற்றி ஆள் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும், அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது ஃபுல்லாகவே நான் அது நண்பர்கள் கேட்டதுக்கு என்னென்னா, அந்த கோடு வந்து நம்ம எதை வச்சு எதை வச்சு நம்ம கோடு பண்ணல, எல்லாமே வந்து நம்ம கலர் மிக்ஸ் பண்ணுறது தான். எல்லாமே நம்ம ஸ்டெய்னர் வாங்கி மிக்ஸ் பண்ணுறது தான். இது ஃபுல்லாகவே லைன் வச்சு பிரிச்சுக்கணும். ஃபுல் அண்ட் ஃபுல்லு எல்லாமே வந்து நம்ம லைன் இதில் வந்து என்ன பண்ணுறோன்னா த்ரீ டி மாடல் மாதிரி த்ரீ டி மாடல் மாதிரி பண்ணுறோம். அதனால் வந்து ஃபுல்லாகவே நம்ம ராபின் ப்ளூ போட்டு நூல் வச்சு ஃபுல்லாகவே ஒரு லைன் ஒன்று பண்ணிங்க. லைன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஏன்னா இதில் வந்து முக்கியமான இந்த டிசைனை பொறுத்தளவு முக்கியமானது வந்து எல்லா கோடும் வந்து ஸ்ட்ரெயிட் லைனில் இருக்கும். ஃபுல்லாகவே ஸ்ட்ரெயிட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். அதனால் வந்து எப்பவுமே லைன் பண்ணி பண்ண பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது வந்து ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் யூஸ் பண்ணுறது எல்லாமே வாட்டர் பேஸ் மட்டும் தான், எதுவுமே கிடையாது. இது எதில் யூஸ் பண்ணுறோன்னா நம்ம asianpaintsல் பார்த்தீங்கன்னா Ultima ஃபுல்லாகவே Ultima வச்சு பண்ணுறோம். ஏன்னா கலர் குவாலிட்டி நல்லா இருக்கும் அதில் பார்க்குறதுக்கு. அதனால் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம Ultima வச்சு தான் யூஸ் பண்ணுறோம். இது வந்து தேவையானது வந்து நமக்கு வந்து நார்மலாக வந்து நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. நம்ம ரோலர் வச்சு அதை வச்சு நம்ம பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம டிசைன்ஸ் பண்ணும்போது என்னென்னா அதில் ஃபுல்லாகவே ஸ்ப்ரே ஆகிடும். அதனால் எல்லாமே நம்ம கட்டிங் வச்சு கட்டிங் நம்ம ப்ரெஷ்ஷு ப்ரெஷ்ஷில் வச்சு நம்ம எல்லாமே கட் பண்ணுறோம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு நம்ம மூணு கலர் வச்சு பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஒயிட் ஒன்று, டார்க்கு டார்க்கு அதோட மீடியம் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு மூணே கலர் தான். அதில் அதோட வந்து பேக்ரவுண்டு கலர் ஒன்று. அது ஃபஸ்ட்டு லேயர் வந்து நீங்கள் பேக்ரவுண்டு கலர் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து மூணு கலர் கட் பண்ணணும். அப்படி கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இதில் மெயின் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட் லைன், ஸ்ட்ரெயிட் லைன்றது முக்கியமான விஷயம். அதனால் ஸ்ட்ரெயிட் லைன் வந்து பக்காவாக நான் நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா என்னென்ன போகிறோம், painting, art, design, house painting, structure putty, wall painting நம்ம எல்லாமே போட்டிருக்கிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் எடுத்து ஆள் கொடுங்க, என்னோடய லிங்க் எல்லாம் ஆட் ஆகிடும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் ஃபஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு டெமோ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் நம்ம ஒரு ஒரு ஸ்கொயரில் வந்து நம்ம நீங்கள் கலர் மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்த அளவுக்கு டார்க் எந்த அளவுக்கு லைட்டுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பா பாக்ஸ் அப்ளை பண்ணி பாருங்கள். அப்ளை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எது எது மாற்றி பண்ணுறீங்களோ, டா டார்க் வேணால் டார்க் பண்ணிங்க, லைட் பண்ணால் லைட் பண்ணிங்க. இந்த ஷேடோ பார்த்தீங்கன்னா எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த கலர் அந்த அளவு லெவலே பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் ஃபுல்லாக போ போட்டுட்ட பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கலர் மாற்றணும்னா சிரமமாக இருக்கும். அதனால் வந்து எப்பயுமே ஒரு பாக்ஸ் மட்டும் பண்ண பண்ணி பாருங்கள். ஒரு பாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு லைட் அண்ட் டார்க்கு தேவைன்னா டார்க் பண்ணிங்க, லைட்டு தேவைன்னா லைட் பண்ணிங்க. அப்படி பண்ணிவிட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். இது மேக்ஸிமம் நம்ம வந்து interior தான் பண்ணோம். இந்த டிசைன்ஸ் ஃபுல்லாகவே interior மட்டும் தான். இதில் நம்ம exterior ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே பார்த்தோம். பில்டிங் டோட்டல் பில்டிங் ஃபுல்லாகவே நம்ம exterior ஃபுல்லாகவே யூஸ் பண்ணுறோம். இது வந்து ரெண்டு லேயர் போடணும், ஃபுல்லாகவே ரெண்டு லேயர் போடணும். ஃபஸ்ட் லேயர் போட்டுட்டு ட்ரையாக விட்டுட்டு அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் போடணும். அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா ஒரே லேயரில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபினிஷிங் கிடைக்காது. அதனால் வந்து எப்பயுமே வந்து ரெண்டு லேயர் போடுங்க. ரெண்டு லேயர் போட்டுட்டு இதில் இன்னொரு மாடல் நம்ம பண்ணிக்கிறோம். சைடில் வந்து உட்டன் டிசைனு, அது வந்து நான் அடுத்த வீடியோவில் பார்க்குறோம். இதில் ஃபுல்லாகவே த்ரீ டி மாடல் மட்டும் தான் பண்ணுறோம். ஃபுல் அண்ட் ஃபுல்லு இதில் வந்து த்ரீ டி மாடல் தான், வேறு எதுவுமே கிடையாது. அதேமாதிரி இதில் வந்து எனாமலில் பண்ணலாமா? கண்டிப்பாக எனாமலில் பண்ணலாம், எல்லாத்துலேயும் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், டோட்டல் பில்டிங் ஃபுல்லாகவே நம்ம வந்து எந்த கலர் பார்த்துக்கிறோம் பாருங்கள். கிரே, லைட் கிரே ஒன்று, அதுக்கப்புறம் இந்த மெரூன் மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் இந்த இன்னும் எல்லோவில் வந்து கொஞ்சம் டார்க் கொஞ்சம், அது ஃபுல்லாகவே டோட்டல் பில்டிங்கில் போட்டுட்டு நம்ம யூனிஃபார்மாக அதே கலரில் இருக்கணுன்றதுக்காக அந்த கிரேவில் பண்ணிக்கிறோம். கேட்டை பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம ஸ்மோக் கிரே மாதிரி போட்டுட்டு அதில் கோல்டு அப்புறம் லைட் ஒயிட் மாதிரி போட்டு அதுவும் பா பண்ணியிருக்கிறோம் பாருங்கள். சூப்பராக இருக்கும். பா பார்க்குறதுக்கு இது நீட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் கலரு நீங்கள் சூஸ் பண்ணும்போது நிறைய கலர் சூஸ் பண்ணாதீங்க. எப்பயும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கலரு அதளவுக்கு பண்ணாலே உங்களுக்கு வந்து டோட்டல் பில்டிங் சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் இப்போ அந்த வீடு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கும் இப்போ எண்டிங்கில் பார்க்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து எல்லாமே ஃபினிஷிங் ஸ்டேஜ். ரெண்டு லேயர் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு லேயர் போடுறது, செகண்ட் லேயர். இதில் என்ன நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன்னா நம்ம water proof dam sheet primer ஒரு கோடு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது ஃபஸ்ட் லேயர் கலரு, அதுக்கப்புறம் செகண்ட் லேயர் கலரு ஃபுல்லாகவே. அதுக்கு முன்னாடி வந்து ஒயிட் ஒரு கோடு ஃபுல்லாகவே போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம இந்த த்ரீ டி மாடல் பண்ணியிருக்கிறோம். அது அவ்வளோ அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் பார்த்ததுக்கு அதுக்கப்புறம் இப்போ பார்க்குற லுக்குக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் painting, art, design, house painting, structure putty, wall painting, inting interior design எல்லா டிசைன் நம்ம பண்ணியிருப்போம். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ஏதாவது டவுட்டாக இருந்தால் நீங்கள் கால் பண்ணலாம், எல்லாத்தையும் கிளியர் பண்ணலாம். பெயிண்டிங், art, டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் janu arts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.